மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கான கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் வருடத்தில் அக்டோபர் 18ஆம் தேதி கோச்சார குரு அதிசார பெயர்ச்சியில் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ மிதுன ராசியிலிருந்து மூவாகி மிதுன ராசிக்காரர்களுடைய ரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் மூவாக போகிறார். இப்போ அந்த அமைப்பில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கோச்சார குருவின் பலன்கள், அதிசார பலன்கள் எப்படி இருக்கும்? குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதி 2025, அதாவது ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி மாலை 7:47 மணி அளவில், சனிக்கிழமை மாலை 7:47 மணி அளவில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போது அதிசாரம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நடக்கிற குரு பெயர்ச்சி ஒரு வருட காலம் குரு பகவான் அதே ராசியில் சஞ்சாரம் செய்வார். இப்போ அதிசாரம்ங்கிறது குரு பகவானுடைய ஒரு மூவ்மெண்ட் வேகம் வந்து கூடுதலாக இருக்கும். அதன் மூலமாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால தான் வந்து குரு அதிசாரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தற்காலிகமாக ஒரு 48 நாட்களுக்கு, இப்போ 48 நாளுக்கு குரு பகவான் கடகராசியில தான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல குரு பகவானுடைய சுயசாரத்திலேயே சஞ்சாரம் செய்ய போவது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. இப்போ இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி 2025, அப்போது 18 அக்டோபர்லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்கள் கணக்கு வரும். இப்போ 48ங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான நம்பர். 48ங்கிறது ஒரு மண்டல கால அளவு. இப்போ எந்த விதமான பூஜைகள், பரிகாரங்கள், விரதங்கள் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் சரி, சபரிமலைக்கு மாலை போடக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டல காலம் 48 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. இந்த 48 நாட்கள் செய்யக்கூடிய பூஜைகள், பரிகாரங்கள், மந்திர ஜபங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட சாஸ்திர விதி. இப்போ இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் குரு பகவான் சஞ்சாரம் செய்வது ஒரு எதார்ச்சியான நிகழ்வாக இருந்தாலும் இந்த 48 நாட்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இந்த அமைப்பில் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தன குடும்ப வருமான ஸ்தானமான 2ஆம் இடத்திற்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுவும் உங்களுடைய 7ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி சாரத்திலேயே சஞ்சாரம் செய்ய போகிறார் குரு பகவான். அப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் மிதுன ராசி மிதுன லக்னம் ரெண்டையுமே எடுத்துக்கலாம். மிதுன ராசி மட்டும் இல்லை, மிதுன லக்னக்காரர்களையும் எடுத்துக்கலாம். இப்போ மிதுன லக்னக்காரர்களுக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தியோகத்திற்குரிய ஸ்தானம். 6 அப்படிங்கிறது வாடகை வருமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். 6 அப்படிங்கிறது நோய், எதிரி, கடன் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை வரும் பொழுது நல்ல கெட்ட விஷயங்கள் கலந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருந்தாலும் குரு பகவான் தன்னுடைய பார்வை அப்படிங்கிறதுனால குருவுடைய பார்வை பெருசா தொந்தரவுகளை கொடுக்காத பார்வை. குரு பார்வை கோடி நன்மை தான், கோடி கெடுதல் கிடையாது. அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிற விஷயம் பெரும்பாலும் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு ஒரு சுப பலன்களை கொடுப்பதற்கான அமைப்புல தான் செயல்படும். குறிப்பாக ஆறாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகம். அப்போ உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். குரு பகவான் பெருக்கக்கூடிய கிரகம். அப்போ 6ங்கிறது வேலை, உத்தியோகம், வேலை பளு. அப்போ உங்களுக்கு ஒர்க் லோடு கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் அதிகமாகிற ஒர்க் லோடுனால உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. ஸோ அதை தான் குரு பகவானுடைய பார்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே குரு பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் சஞ்சாரம் செய்கிறார். 8 அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், வம்பு வழக்கு சண்டை சச்சரவு இருக்கும் அல்லது ஏற்கனவே இருந்ததுன்னா 8ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய குரு மூலம் அதை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதை நீங்க இந்த குருவினுடைய அதிசார பயிற்சி காலமான ஒரு 48 நாட்கள்ல அதை, அதாவது அந்த பிரச்சனைகளை சமரசம் செய்வதற்கு, ஒரு காம்ப்ரமைஸ் பேசுறதுக்கு ஒரு பார்ட்டி ஆப்போசிட் பார்ட்டி வர்றாங்க அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக அக்செப்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்வை செய்யாருன்னு சொன்னோம். 6 அப்படிங்கிறது கடனையும் சொல்லும். இப்போ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் குரு பகவான் 7ஆம் அதிபதியினுடைய சாரம் 7 அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணைவர். இப்போ வாழ்க்கை துணைவர் 7 6ங்கிறது கடன் போன்ற விஷயங்கள்லாம் வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைவர் வழியில் கூட உங்களுக்கு ஒரு புதிய கடன் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் வரலாம். அந்த கடனை நல்ல கடனாக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையா, அதாவது மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையா உங்களுடைய தொழில் கர்மஸ்தானத்தை 10ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ 10 அப்படிங்கிறது தொழில். இப்போ முன்னையே சொன்னால் 6ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகத்தை சொன்னோம், 10ங்கிறது உங்களுடைய கர்மம் தொழிலை சொன்னோம். அது ஜீவனஸ்தானம். உங்களுடைய ஜீவனத்தை நீங்கள் வேலையின் மூலமாக செய்யும் பொழுது உங்களுக்கு எப்படி பலன் அப்படிங்கிறது அந்த 6 10 கனெக்ட் ஆகும் பொழுது வரும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் குரு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 10 போன்ற ஸ்தானங்களுக்கு தொடர்பில் வர்றதுனால அதிகப்படியான வேலைப்பளு வரும்னு சொன்னோம். அதே 10ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு, ஒரு வெற்றி அல்லது ஒரு ப்ரொமோஷன் கூட சொல்லலாம். இப்போ ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த 48 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம் அப்படிங்கிறதுனால இதை ரொம்ப பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அதற்கான ஒரு வாய்ப்புகள் வரும். இந்த பலன்கள் தான் உங்களுக்கு அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய முழுமையான குரு பெயர்ச்சியில் அடுத்த வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்கும். இது ஒரு சின்ன ட்ரெய்லர் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 10ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகள், புதிய பதவிகள் அல்லது இருக்கிற ப்ரொமோஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய பதவியுடன் சேர்த்து கூடுதலாக உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளோ, அல்லது நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவா இருந்தீங்கன்னா கூடுதலாக இன்னொரு தொழிலை ஆரம்பிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கூட தேடி வரலாம். 6ங்கிறது கடன். இப்போ கடன் வாங்கி ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசிக்காரர்களுடைய 7ஆம் அதிபதியான குரு பகவானுடைய சாரத்திலேயே குரு பெயர்ச்சி ஆவதால் 7 அப்படிங்கிறது திருமணத்தையும் சொல்லும். அப்போது இந்த ஒரு 48 நாட்களில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திலிருந்து 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்தினுடைய ஸ்தானாதிபதி சாரத்தில் குரு போகிறதுனால திருமணத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் குரு பகவான் 6ஆம் இடத்தையும் பார்ப்பதால் திருமணத்தில் தடைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது தடைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டிஸ்அக்ரிமெண்ட்டு, பையன் வீட்டில் பொண்ணு வீட்டில் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி வரலாம். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மேரேஜ் போன்ற விஷயங்களை ஒரு ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கக்கூடிய ஒரு இதில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு பெரிய அளவில் தொந்தரவுகள் இல்லாமல் திருமணம் தடையின்றி ஸ்மூத்தாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. ஏற்கனவே திருமணமான மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்வில் ஒரு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் பாண்ட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஒரு 48 நாட்கள் இருக்காது. ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறது வேலையை சொன்னோம். இப்போ வேலை பளு அதிகரிக்கும், அதனால மன அழுத்தம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது மன அழுத்தத்தை சொல்லுவோம். அப்போ மன அழுத்தம் அதிகரிக்கும். மற்றும் 6ங்கிறது நோய் போன்ற விஷயங்களையும் சொல்லு, 2ங்கிறது உங்களுடைய உணவு பழக்க வழக்கம், வாய் அப்படிங்கிறது. அப்போது இந்த 48 நாட்களில் ஸ்ட்ரெஸ் ஈட்டிங், அதாவது அதிகமாக ஒர்க் ஸ்ட்ரெஸ்னால அதிக பசி ஏற்பட்டு அதன் மூலம் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட வரும். அதனால் இந்த 48 நாட்கள் உங்களுடைய ஆரோக்கியம், உணவு பழக்கத்தை கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் நீங்கள் வேலைப்பளு வந்தாலும் பெருசாக ஒரி பண்ண வேண்டாம். உங்களுக்கு அதற்கான ரெகக்னிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சும். 2ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வதால் மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்கள், அதாவது அக்டோபர் 18 டிசம்பர் 5ஆம் தேதி வரை வரக்கூடிய ஒரு 48 நாட்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. அட்லீஸ்ட் வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் சைவ உணவு, நான்வெஜ் இல்லாமல் சைவ உணவு எடுத்துக்கிறது நல்லது. அது தவிர பார்த்தீங்கன்னா பரிகாரமாக மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்கள் வந்து சந்தனம் வந்து நீங்கள் நெத்திக்கிட்டுக் கொள்வது உங்களுக்கு குரு பகவானால் நடக்கக்கூடிய அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு சிறு கெடு பலன்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அதற்கான பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உங்களுக்கு ஒரு நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.